ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திருமண தடை நீங்கும் முருகர் பதிகம் அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் ஒவ்வொரு வகையான தெய்வத்தினுடைய வழிபாடு செய்கிறது வழக்கம் என்பது நம்மிடம் அதிக அளவில் இருக்கிறது. அந்த வகையில் வந்து ஒருவர் குடும்பத்துடன் வந்து நிம்மதியுடன் வாழ வேண்டும் என்று சொன்னால் அதற்கு முருகப்பெருமானின் அருள் என்பது வேண்டும். திருமணம் நடைபெறுவதில் வந்து தாமதம் ஏற்பட்டாலோ, திருமணத்தில் வந்து தடைகள் இருந்தாலோ, திருமணம் விரைவில் நடைபெறாமல் தள்ளி போய் கொண்டிருந்தாலோ முருகப்பெருமானின் அருள் என்பது கண்டிப்பான முறையில் வேண்டும். அதிலும் வந்து குறிப்பாக பெண்களுக்கு திருமண தடை இருக்கும் பட்சத்தில் அதற்கு வந்து செவ்வாய் பகவானை வந்து முழு காரணமாக வந்து திகழ்வார்கள். அதனால் வந்து செவ்வாய் பகவானுக்குரிய ஆதி தேவதையான முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது பெண்களுக்கு இருக்கக்கூடிய திருமண தடைகள் விலகும். அப்படி திருமண தடை விலகுவதற்கு முருகப்பெருமான வழிபடும் முறையை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்க்க போகிறோம். பிள்ளைகளை பெற்ற ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் தங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமண வயது வந்தவுடன் நல்ல வரன் பார்த்து திருமணம் செய்து வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவார்கள். அதற்குரிய முயற்சிகளிலும் வந்து ஈடுபடுவார்கள். திருமணம் செய்து வைத்தால்தான் அது நிறைவான குடும்பமாக இருக்கும். மேலும் வம்ச விருத்தியும் ஏற்படும் என்று நினைக்காத பெற்றோர்களை இருக்க மாட்டார்கள். அப்படி முயற்சி செய்தும் பலருக்கும் ஏதாவது ஒரு காரணத்தால் வந்து திருமணம் தடைப்பட்டுவிடும். இவை அனைத்தையும் வந்து நீக்குவதற்கு முருகப்பெருமானை வழிபடும் முறையை பற்றி தான் நாங்கள் அறிந்து கொள்ளலாம். இதற்கு முருகப்பெருமானின் வள்ளி தெய்வானையுடன் வந்து சேர்ந்திருக்கக்கூடிய படம் வேண்டும். இந்த வழிபாடை தொடர்ந்து 48 நாட்கள் செய்ய வேண்டும். முருகப்பெருமானின் படத்தை வாங்கி வந்து சுத்தம் செய்து அவருக்கு வள்ளி தெய்வானைக்கும் சந்தானம் குங்குமம் வைத்து கொள்ளுங்கள். பிறகு அவர்களுக்கு முன்பாக ஒரு தாம்பாள தட்டை எடுத்து அதில் வந்து துவரம் பருப்பை பரப்பி அதற்குள் வந்து 6 அகல் விளக்குகளை வட்ட வடிவில் வைத்து தீபம் அனைத்தும் உள்புறம் பார்த்தவாறு இருக்கும்படி வந்து வைத்து தீபம் ஏற்ற வேண்டும். பிறகு வடக்கு பார்த்தவாறு அமர்ந்து கொண்டு முருகப்பெருமானின் திருச்செந்தூர் திருப்புகழ் எனும் நூலில் இருந்து திருமண தடை விலகுவதற்குரிய பதிகத்தை வந்து 6 முறை படிக்க வேண்டும். இப்படி தொடர்ச்சியாக 48 நாட்கள் அசைவம் சாப்பிடாமல் இந்த தீபம் ஏற்றி வைத்து இந்த பதிகத்தை வந்து படிப்பவர்களுக்கு திருமணத்தில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட தடையாக இருந்தாலும் அவை அனைத்தும் விலகி விரைவில் வந்து திருமணம் கைகூடும் என்று கூறப்படுகிறது. திருமண தடை உள்ள நபர்கள் தான் இந்த வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் விரைவிலே வந்து பலன் கிடைக்கும். அப்படி அவர்கள் செய்ய இயலாத பட்சத்தில் அவர்களுடைய பெற்றோர்கள் இந்த வழிபாட்டை செய்யலாம். திருமணம் நடைபெற்ற பிறகு பழமுதிர் சோலையை சென்று முருகனுக்கு பாலபிஷேகம் செய்வதாக சங்கல்பம் எடுத்துக்கொண்டாலே விரைவில் வந்து நல்ல பலன் வந்து கிடைக்கும். முருகப்பெருமானினுடைய நம்பிக்கையோடு வந்து நான் ஒரு பதிகம் போட்டிருக்கேன். இந்த பதிகத்தை வந்து நீங்கள் படியுங்கள். முருகப்பெருமானின் மீது முழு நம்பிக்கை வைத்து இந்த பதிகத்தை வந்து தொடர்ச்சியாக வந்து 48 நாட்கள் தீபம் ஏற்றி வைத்து படிப்பதன் மூலம் வள்ளி தெய்வானை வந்து சமேத முருகப்பெருமானின் அருளால் வந்து விரைவிலே திருமணம் கைகூடும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவு உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களோட சந்திக்கிறேன். நன்றி.